இதுவும் வந்து அந்த பாதைன்ற வந்து உடைஞ்ச துண்டு தான் பாருங்க.
கடலுக்கு தான்.
கட்டுமானத்துக்குரிய பொருட்கள் சல்லிகள் எல்லாம் வந்து எண்ணத்தில் கொண்டு வந்திருக்கிறோம் என்று பாருங்க.
அந்த பாதையில தான் முழு சாமானும் வாகனங்களும்
சாமான்கள் ஏற்றுறது கொள்றதெல்லாம் இப்போ இவ்வளவு சிரமமான வேலையாக இருக்குது.
கொஞ்சில் கொண்டு வரதுக்கு 40 வரும். கொஞ்சிக்கு மட்டும் 35 40.
எல்லாம் தடப்பட்டு போய் கிடக்கு.
ஒரு பக்கம் வந்து கீழே வந்து அப்படியே பள்ளமாக போயிருக்கு.
அடிச்ச இப்போ 2 நாள் மழையில வந்து அதை தாண்டிருக்கின்ற மாதிரி.
நாங்கள் லண்டன்ல இருந்து வாங்க.
ஆஹா. அண்ணா உடனே டியூட்டி போல மாறிட்டீங்க.
சம்பந்த போக்குன்னு தான் சொல்லுவோம். இதால் பாதிக்கப்படும் நயினாதீவு மக்கள்.
நீங்கள் செய்கிற இப்போ இந்த யூடியூப்பும் அது நல்லா இந்த லைக் யங் ஜெனரேஷனுக்கு அது
மால் போட்டுலாம்
உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் ஜெட்டியில் வந்து நிற்கிறோம். இந்த நயினாதீவுக்கு போகிறது, அதே மாதிரி நாகதீபத்துக்கு போகிறதுக்கான பாதை தான் இந்த பாதை. இந்த இடத்துல வந்து நிறைய காலமாக வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு இருந்த ஒரு பாதை உண்டு. உங்களை நீங்கள் எல்லாரும் இந்த நயினாதீவு பக்கம் வந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த வாகனங்களை ஏற்றி கொண்டு போகிற ஒரு கப்பல் பாதை. அந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு என்ன குறிப்பாக வந்து இந்த 2-3 தினங்களுக்கு முன்னர் வந்து சீரற்ற காலநிலை காரணமாக வந்து காற்றால் வந்து கடலுக்குள்ள வந்து தாண்டிருக்கு அப்படின்ற ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. நாங்கள் அதை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் அது வந்து இங்கே இந்த கடல் பயணங்களில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பாதையாக வந்து இருந்தது உண்டு. ஆனால் இன்றைக்கு வந்து அது தாண்டிருக்குது. நீரில் மூழ்கி இருக்கிற அந்த பாதையை வந்து நாங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நாங்கள் அந்த படகுல போயிட்டு நயினாதீவு ஆலயத்துக்கு நாங்கள் போக போகிறோம். முக்கியமாக இதை தான் நாங்கள் இந்த விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏனென்றால் நாங்கள் படகுல போயிட்டு தான் அந்த நயினாதீவு பக்கத்தில் இருக்கிற கரையில் தான் அந்த பாதை வந்து இருக்குது. அதையும் பார்த்துட்டு நாங்கள் இந்த கடல் பயணங்கள் என்ன மாதிரி இருக்குது, அதோட நாங்கள் ஆலயத்துக்கும் போயிட்டு இந்த காணொலியை வந்து முடிப்போம். வாங்க போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த பேர் சுதர்சன்.
இங்க வசிக்கிறீங்க?
உங்களுக்கு
இங்க என்ன பண்றீங்க?
என்ன வியாபாரம் செய்யணும்.
ஓகே. இங்க ஒரு பாதை ஒன்று தண்ணிக்குள்ள போயிருக்கோம், அது எங்க?
அது இங்கேருந்து இறங்குதுறையில இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி இதை நிறுத்தி கொண்டு இருந்தாங்க. இப்போ நயினாதியில நிறுத்தியிருக்காங்க.
கடந்த எத்தனை வருஷமா இது இயங்கி கொண்டு வருது?
இப்போ இயங்கா விட்டு ஒரு 2.5 வருஷத்துக்கு கிட்டே ஆகுது, 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஆனா இப்பதான் அது இப்போ ரிப்பேர் பண்ணி கூறப்படுகிறது.
அது சாமான்கள் ஏற்றி கொண்டு போடுறதானே, அது ஆர்டியக்காரர் தான் அதை வச்சு தாண்டினவங்க. அது இப்போ என்னென்னு சொன்னால் கீழால கடல் வளங்கள் மச்சு மச்சு இது மச்சு போச்சு. மச்சு போட்டு அதே இப்போ அங்கே கொண்டே விட்டு 1.5 வருஷத்துக்கு கிட்ட அதை பாவனை செய்யாமல் விட்டுட்டோம். அப்போ அதை எடுத்து வடிவாக பாவனை செய்திருந்தாலும் மீளாய்வு செய்திருந்தாலும் கொஞ்சம் அது ஓடக்கூடியதாக இருந்திருக்கும். இந்த இது சாமான்கள் ஏற்றுறது கொள்றதெல்லாம் இப்போ இவ்வளோ சிரமமான வேலையாக இருக்குது. இந்த கல்லுகள் மண்ணுகள் போடுறது, மற்ற வீட்டு தளவாளங்கள் கடை சாமான்கள் போடுறதுக்கெல்லாம் அது ஒரு பெரிய நல்ல இதாக இருந்தது. இப்போ அது இல்லாதால இவ்வளோ மக்கள் அதால் பாதிக்கப்படுறேன் போலயே. அது பாதிக்கப்படுறவன் தான் அதை சொல்லுவான் பாதிக்கப்பட்டவன். அது பார்க்குறவன் சும்மா சொல்லிட்டு போவான் இது பாதை ஓடுதாண்டு. ஆனால் பாதிக்கப்படுறவன் தான் சொல்லுவான் நான் இது ஓடினா தான் நல்ல மண். இது இப்போ அது இல்லாதால இவ்வளோ பாதிப்பு நடக்குது.
இப்போ நாங்கள் நயினாதீவு பக்கம் போகணும் என்ன பார்க்குறேன்.
இப்போ நீங்கள் இதில் இல்லை, நயினாதீவில் போய் தான் அந்த இதை பார்க்கலாம்.
Okay okay.
இப்போ நாங்கள் அந்த குறிகட்டுவான் ஜெட்டியை வந்து நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த ஜெட்டியை வந்து நவீன முறையில் வந்து புனரமைப்பதற்கான நடவடிக்கைகளும் வந்து அது சம்பந்தமான கருத்துக்களும் வந்து அரசாங்கத்தால் வந்து அதோட வெளியிடப்பட்டிருக்கிறது. நீங்கள் நியூஸ்களில் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த நிலவரத்தில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துல இந்த பாதை வந்து கடலுக்குள்ளே போயிருக்குது. இப்போ நாங்கள் அந்த குறிகட்டுவான் ஜெட்டியை கிட்டதாக வந்திருக்கிறோம். இந்த நிலவரங்களில் இன்றைக்கெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து ஆட்கள் வந்து குறைவாகத்தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் நாளை வெள்ளிக்கிழமைகளில் சில நேரத்தில் கோயிலுக்கு போகிறதுக்கு ஆட்கள் வரையிடும். அதோட இப்போ வெசாக்கள் எல்லாமே வந்து முடிவடைஞ்சிருக்குது. இப்போ அதால் இந்த நாகதீபத்துக்கும் சரி இல்லாட்டி நயினாதீவுக்கும் போகிற மக்களின் தொகை வந்து இன்றைக்கு சரியான குறைவாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த ஆரம்பத்தில் வந்து இந்த இடத்துல தான் இந்த கப்பல் பாதை வந்து நின்றது. பாருங்க, இதில் வந்து அந்த கப்பல் பாதைன்ற ஒரு உடைஞ்ச பாகமும் இந்த இடத்துல இருக்குது. இதுவும் வந்து அந்த பாதைன்ற வந்து உடைஞ்ச துண்டு தான். பாருங்க எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்குன்னு சொல்லி இப்படி இருக்கிற ஒரு பாதை வந்து கட்டாயம் மூழ்கிறதுக்கு கட்டாயம் சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த பாதை இப்போ எங்கே மூழ்கி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த குறிகட்டுவான் கரையில் இல்லாமல் நயினாதீவு கரைக்கு பக்கத்தில் தான் அது வந்து இப்போ அது மூழ்கி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லினோம். இந்த இடத்துல இந்த பாதை படகு மட்டும் இல்லாமல் இந்த மக்களுடைய போக்குவரத்துகளில் ஏதாவது பாதிப்புகள் இல்லாட்டி அப்படி இல்லாட்டிக்கு நாங்கள் இப்போ நயினாதீவு பிரதேசங்களில் ஏன்னா நிறைய மக்கள் அந்த இடத்துல வந்து வழிபாட்டுக்கெல்லாம் வார ஒரு இடம். ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் மக்களை இந்த கரைக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்றும் இப்போ கடந்த ஒரு 2-3 வருடங்களுக்கு முதல் பாவிக்கப்பட்டதாம். ஆனால் அந்த ஆம்புலன்ஸும் இப்போ வந்து செய்யப்படாமல் அந்த இடத்துல நிற்கிது அப்படின்னு சொல்லினோம். ஏன்னா இப்போ கடந்த காலத்தில் வந்து ஊர்காவல்துறையை கொண்டு போனவையாம் செய்கிறதுக்கு பிறகு அதை செய்யலாமையும் கொண்டு வந்து விட்டுருக்கணுமா அப்படின்னு சொல்லினோம். ஓகே, அதே மாதிரி பார்ப்போம். வணக்கம் உங்கள் உங்களுடைய பேர்?
வணக்கம். தர்மலிங்கம் முரளிதரன்.
நீங்கள் இந்த இடமா?
இல்லை, நான் சொந்த யாழ்ப்பாணம். இங்கே நயினாதீவில் கடை வச்சேன்.
கடை வச்சுக்கிறீங்க. இப்போ இந்த பாதை வந்து தாண்டிருக்குன்னு சொல்லி சொன்னோம். இந்த பாதையில் முதல் என்ன மாதிரியான செயற்பாடுகள் நடந்தது, மக்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதிரி?
ஓ, பாதை அந்த பாதை பழுதானபடியாக அந்த பாதையில் தான் முழு சாமானும் வாகனங்களும் என்னவா இருந்தான். என்ன இப்போ அந்த பாதை பழுதானபடியாக கட்டுமான பொருட்கள், மற்றது கடைக்கு தேவையான பொருட்கள், கோயிலுக்கு தேவையான பொருட்கள், வீட்டு கட்டிட பொருட்கள், எந்த பொருட்களும் கொண்டு செல்ல முடியாது. இந்த பாதை இருக்க முந்தி வாகனங்கள் எல்லாம் இந்த பாதையினூடாக தான் போனது. இப்போ அங்கே ஒரு வாகனம் பழுதாண்டா அந்த வாகனத்தை நாங்கள் இங்கே கொண்டு வந்து திருத்துறோன்னு சொல்கிறதே பெரிய ஒரு கரைச்சல். அப்போ அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் இந்த பாதை பழுதான நிலையில் எல்லாம் தடப்பட்டு போய் கிடக்குது. இப்போ கடைக்கு தேவையான சாமான்லாம் இப்படியான பயணிகள் படகுல தான் ஏற்றி கொண்டு போகணும். கல் மண்ணெல்லாம் அதுக்கு வேறையான படம் இருக்குது.
இப்போ நீங்கள் அதில் கொண்டு போய்க்கல ரேட்டுகள் அதில் குறைவாக இருக்குமா நீங்கள் பயணிகள் படகுகளை கொண்டு போகிறத விட?
ஓ, பயணிகள் படகை விட அது ரேட் குறைவு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரிய ஒரு வாகனத்தை, ஒரு ஹையஸ்ட் வாகனத்தை நாங்கள் இந்த படகுல கொண்டு போகிறோம்னு சொன்னால் 30,000 40,000 ரூபா கொடுக்க வேண்டி வரும். ஆனால் அதுலேண்டு சொல்லிக்க 2,000 3,000 ரூபாயை விட கொண்டு போகலாம்.
அப்போ உங்களுக்கு அது பெரிய ஒரு இழப்பு என்ன?
சரியான இழப்பு தானே அது. மக்களுக்கு பெரிய ஒரு இழப்பு.
இப்போ இது கடைசியாக இது எத்தனை ஆண்டு மட்டும் இந்த படகு ஓடிக்கொண்டது?
இது இப்போ 2-3 வருஷமாக அந்த படம் ஓடாமலே அப்படியே தாண்டி போய் கிடக்கு. இப்போ நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அது உக்கி போய் இப்போ ஒரு 2 நாள் இருக்கும் கடலுக்கு தாழுது.
எத்தனையாம் ஆண்டு இது பாவனைக்கு வந்தது?
இது வந்து நீண்ட காலமாக இருந்தது. இப்போ ஒரு 2-3 வருஷமாக அந்த பாதை அப்படியே பாவனையில் இல்லாமல் கிடக்குது. இதால் வந்து நயினாதீவு மக்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகிறோம். எல்லா தேவைகளுக்கும் அதைத்தான் நம்பி இருக்கிறது. உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு கட்டிட வேலையான்னு சொன்னால் இங்கேருந்து பொருள் கொண்டு போகிறோன்னு சொன்னால் அவ்வளோ சிரமம், வேறு அவ்வளோ கூலி. இது வாகனங்களை ஏற்றி கொண்டு போகிறது எல்லாமே அதில் தான்.
இப்போ சம்மந்தம் வேறு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறேன்னு ஏதாவது சொல்லியிருக்கிறோமா உங்களுக்கு?
இல்லை, அது சம்மந்தமாக எல்லா இடமும் அறிவிச்சிருக்கிற அந்த மக்கள். ஆனால் இது வரைக்கும் இந்த நடவடிக்கையும் இல்லை. 2 நாளாக தான் போய் பார்த்தீங்கன்னா திரும்பி தந்து நடந்த போட்டு இப்போ தண்ணிக்கு போய் கொண்டு இருக்கு. அதை எடுத்து பழைய எறும்புக்கு விற்கிற நிலப்பாடும் இல்லை, அல்லது போனால் திருத்தி பாவனையை கொண்டு வர நிலப்பாடும் இல்லை. நீங்கள் அது நேராக போய் பார்த்தீங்கன்னா அது தெரியும். அப்போ இது வந்து நயினாதீவு மக்களுக்கும் பெரிய ஒரு இழப்பு.
அது எவ்வளோ பெறுமதியில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது?
அது பெறுமதி எங்களுக்கு தெரியலையே. அது நீங்கள் அரச உத்தியோகத்தர்களுடன் தொடரணும்னு நீங்கள் கேட்கும்
இதே மாதிரி ஆம்புலன்ஸ் ஒன்றும் இதே நிலைமையில இருக்குது, பாவிக்கப்படாமன்னு சொல்லினோம்.
இருக்குதோ. ஆம்,
இப்போ நீங்கள் அவசர தேவைன்னு சொன்னால் இப்போ எந்த மாதிரியான படகுகளை பயன்படுத்துறீங்க?
அதை இப்போ பிரைவேட்டு தனியாற்ற படம் கொண்டு தான் இப்போ ஆம்புலன்ஸ் சேவைக்கும் பயன்படுது.
ஆனால் உங்களுக்கு அது அவ்வளோ வேகமாக வராது, அதெல்லாம் பாதிப்பு தானே.
பெறாது பாதிப்பு. இது வந்து பெரிய ஒரு பாதிப்பு நயினாதீவு மக்களுக்கு என்னதான் நாங்கள் தெரியப்படுது.
இப்போ டீசல் பெட்ரோல்லேருந்து எல்லாமே படகு மூலம் தான்.
எல்லா பொருளும் நம்பி அடிப்படை பொருட்கள் எல்லா பொருட்களும், கடைக்கு தேவையான பொருட்கள், பெட்ரோலிய பொருட்கள், மற்றது தளவாட பொருட்கள், வீட்டுக்கு தேவையான இந்த மரங்கள், சீட்டுக்கள், கட்டிடப் பொருட்கள் எல்லாம் இந்த ஊடாகத்தான் செல்லுது. அதில் வந்து செலவும் கூட சிரமமும் கூட. அப்போ இதை உரிய இடத்துக்கு கொண்டு சென்று உரியவர்கள் சரியான முறையில் கவனத்தில் எடுத்து ஆவண அதுக்கு புதிய ஒரு பாதை ஒன்று பெற்றுத் தருவதற்கு ஆவணம் செய்திருமாறு நயினாதீவு மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே ராஜு, நன்றி.
நன்றி.
இந்த நயினாதீவு திருவிழா காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லட்சக்கணக்கான மக்கள் இந்த இடத்துல வந்து போகிற இடம். அது ஒரு கடல் பயணம் அப்படின்னு சொல்லிக்கல நாங்கள் வந்து நிறைய பாதுகாப்பான நெறிமுறைகள் எல்லாத்தையும் வந்து கடைப்பிடிச்சி தான் போகணும். ஆனால் இந்த இடங்கள் சேஃப்டியாக இருக்கா அப்படின்ற சொல்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
அதோட பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ஜெட்டி வந்து அப்படியே கீழே ஒரு பக்கம் வந்து கீழே வந்து அப்படியே பள்ளமாக போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும். இந்த பகுதி வந்து ஒரு பக்கம் வந்து தாண்டு போச்சாம்னு சொல்லி சொல்லணும். அதோட இந்த பாதை வந்து தாண்டாம வந்து நல்ல வேளை சில டைமுகளில் வந்து ஆட்கள் கூடினா வந்து இந்த திருவிழாக்களுக்கு வரைக்கும் இந்த பாதையில எல்லாம் வந்து ஆட்களை வந்து ஏற்றிக்கிட்டு போயிடும். ஆனால் அந்த அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் அது வந்து தாழாமல் இருந்தது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். ஏன்னு சொன்னால் திருகோணமலை பிரதேசத்தில் வந்து ஒரு கடந்த 3 வருடங்களுக்கு முன்னர் இப்படி ஒரு பாதை ஒன்று கவுண்டு அதில் நிறைய பேர் வந்து உயிரிழந்த சம்பவங்களும் வந்து இடம்பெற்றிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட இந்த பாதை இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் நிறைய லட்சக்கணக்கான மக்கள் வரைக்கும் தங்களுடைய குறிப்பான முக்கியமான பெரிய பெரிய பொருட்கள் எல்லாம் வந்து அந்த பாதையில் ஏற்றிக்கிட்டு போயிடும். குறிப்பாக இந்த பைக்குகள், அதோட ஆட்டோகள், கேஷ் வாகனங்கள் அப்படின்னு சொல்லி அவைகள் அதில் ஏற்றிக்கிட்டு போய்களை வந்து அவர்களுக்கு வந்து இந்த சின்ன சின்ன படகுகளில் வந்து ஒரு நெரிசல் இல்லாமல் மக்கள் வந்து ஃப்ரீயாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த பாதை இல்லாத காரணத்தினால வந்து இந்த படகுல தான் என்ன விதமான சாமானாக இருந்தாலும், பெரிய பெரிய சாமானாக இருந்தாலும், அதோட பைக்குகள் எல்லாத்தையும் வந்து இதெல்லாம் ஏற்றினோம் பாருங்க. கடைகளுக்கு தேவையான சாமான் இந்த இடத்துல வந்து கட்டுமானத்துக்கு தேவையான சாமான் போகுது. ஆனால் இதுக்கெல்லாம் குறிப்பாக படகுகள் வந்து வச்சிருக்கணும் இந்த கல்லுகள் மண்ணுகள் அதுகளை கொண்டு போகிறதுக்கு. ஆனால் இதுகளில் தான் பைக்குகளையும் ஏற்றி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் பைக்குகள் வாகனங்களை கொண்டு போகிறதுக்கு இந்த பாதை மாதிரி சேஃப்டியாக வந்து இந்த படகுகள் வந்து இருக்குமான்றதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ வந்து நாகதீபம் அதோட நயினாதீவுக்கு போகிறதுக்காக மக்கள் எல்லாம் வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கணும். படகுகள் ஒன்று ரெண்டு தான் இந்த இடத்துல இன்றைக்கி. ஏன்னா மக்களும் இந்த டைமில் வாரது குறைய வேண்டபடியாக ஒன்று ரெண்டு படகுகள் இருக்குது. இப்போ போயின்னு நாங்களும் இப்போ போயிட்டு அங்காளி கரையில் தான் அந்த பாதை வந்து தாண்டிடக்குன்னு சொல்லினோம். அப்போ அந்த நிலவரங்களும் அங்காளி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருக்கா பார்ப்போம். இடங்களையும் பாருங்க, மக்கள் வந்து தங்கள் கடைகளுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள்லாம் வந்து இந்த இடத்துல மாமூட்டையெல்லாம் இருக்கலாம். அது என்னங்கள் அது சீமெந்தா?
சுண்ணாம்பு சிமெண்ட்டு.
சுண்ணாம்பு சீமெந்து கொண்டு வேணும். அதோட கடையில் தேவையான உணவுப் பொருட்களையும் இதெல்லாம் கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து அதில் பிரச்சனை என்னன்னு சொன்னால் ஆட்கள் வந்து குறைவாக இருக்குது, கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் இதே வந்து திருவிழா காலங்களில் ஒரு பொருட்களை வந்து கொண்டு போகிறோன்னு சொல்லி சொன்னால் சரியான வந்து இங்கே இருக்கிற தொழிலாளர்கள் சொல்லி சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். இது வந்து பாதை இருக்குமா இருந்தால் அவைகள் வந்து அதில் வந்து இலகுவாக வந்து தங்களுடைய பொருட்களை போட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். வணக்கம் ரஞ்சித், என்ன வேறு இன்றைக்கு என்ன கப்பலில் பயணம், எங்கே போகிறீங்க?
வணக்கம். என்னத்தை சொல்கிறது, நீங்கள் காலமாக கோல் பண்ணியிருந்த நீங்கள் திருவண்ணாமலைன்னு சொல்கிறேன். இப்படி எங்கள் நயினாதீவில் வந்து பாதை வந்து இப்போ பழுதா போய் கடற்கரை தாண்டிட்டு கடந்த அடித்த இப்போ 2 நாள் மழையில் வந்து அதை தாண்டிருக்குன்ற மாதிரி சொல்லப்பட்டது. அதைத்தான் நாங்கள் இப்போ பார்வையிட வந்தாங்க. அது சம்மந்தமாக வந்து என்னென்னா அந்த பாதை வந்து இருக்க ஒரு பெரிதும் மக்களுக்கு ஒரு பெரிதும் ஒரு துணையாக இருந்ததாமோ மக்கள். இப்போ நாங்கள் சொன்னது நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா அந்த பாதை இருக்க அதில் வந்து தொன் கணக்கில் சாமான் கொண்டு போகலாம். அதாவது இந்த கயஸ் வாகனம் என்ன, டிப்பர் என்ன, என்னென்றாலும் கொண்டு போகலாம். ஆனால் நான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த நயினாதீவு கோபுரம் கட்டுவதற்கு அதில் தான் இந்த இந்த பெரிய பெரிய கல்லுகள் கொண்டு போனதாக சொல்லப்படுகிறது. அது என்னென்று அந்த இடத்துல போய் நாங்கள் கேட்டால் தான் தெரியும் அது உண்மையாக பொய்யான்றது.
அப்படி இந்த நாகபூசணி அம்மாளையும் நாங்கள் வழிபட்டு கொண்டு வருவோமே.
அது நாகபூசணி அம்மாண்ட மகிமை எல்லாருக்கும் தெரியும். வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆலயம். அந்த ஆலயம் நான் தவறாமல் ஒரு வருஷம் ரதோற்சவத்துக்கும் வந்து கொண்டிருக்கிறேன். இந்த வருஷம் வருவேன் நிற்கிறேன். அப்படி காணொலியை தொடர்ந்து பாருங்க.
இந்த நயினாதீவு கடல் ஏலாத்தி பிரிவு அப்படின்னு சொல்லி சொல்கிற அந்த கடலுக்கு நடுவில் வந்து போய் கொண்டிருக்கோம். இப்போ வந்து காற்று கொஞ்சம் குறைவாக இருக்குதால அலைகள்லாம் வந்து குறைவாக இருக்குது. இந்த நாகபூசணி அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரசித்தி பெற்றமான ஒரு ஆலயம், நிறைய அற்புதங்கள் நிறைந்த ஆலயம்னு சொல்லப்படும். ஏன்னா இலங்கையிலேருந்து பல பிரதேசங்கள்லையும் இந்த ஆலயத்துக்கு வந்து மக்கள் வந்து வருகணும். அதோட நிறைய நேர்த்திக்கடன் எல்லாம் இந்த இடங்களில் வந்து செய்வினம். நாகதோஷங்கள் அதுக்கெல்லாம் வந்து மக்கள் வந்து செய்கிறது கூட. நேர்த்திக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காவடிகள் எல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு வரைக்கல வந்து இந்த பாதை இருக்குது தானே, இந்த படகு பாதை வந்து இருக்கிற காலகட்டத்தில் வந்து என்னங்கள் மோட்டர் சைக்கிள் கொண்டு வரும் என்ன இப்போ வந்து படகுலாம் மோட்டர் சைக்கிள்லாம் கட்டிக்கிட்டு போயிடும். ஆனால் பாதை இருக்க நாங்கள் அப்படி பைக்கில் இருந்தே பாதையில் ஏற்றி விட்டோம்னா கொண்டு அங்கே ஈஸியாக கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இந்த காவடி நேர்த்திகள் செய்யக்கல வந்து இந்த பாதையிலிருந்தே நாங்கள் இப்போ மிஷினுகள் அதில் காவடியை கட்டின்னு வந்து பாதையில் ஏற்றிட்டு நாங்கள் போயிட்டு அங்கே நேர்த்தி கடன்களை வந்து முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து காவடிகள் வந்து இந்த ஆலயத்திலாம் போயிட்டு கட்டப்படுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான பொருட்களும் வந்து இந்த பயணிகள் படகுகளை தான் கொண்டு போயிட்டு செய்யக்கூடிய ஒரு நிலவரம் இங்கே இருக்குன்னு சொல்லி இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் வந்து சொல்லினோம். அதோட பல பிரச்சனைகளை வந்து இந்த பாதை இல்லாததால் மக்கள் வந்து இப்போ குறிப்பாக 2-3 வருடங்களாக வந்து எதிர்கொண்டு கொண்டு இருக்கிறோம். இதுலேருந்து பார்க்கல பாருங்க, ஒரு பக்கம் வந்து நாகவிகாரம் வந்து தெரியுது. அதோட இங்காலை பக்கம் அங்கே நயினாதீவு நாகபூசணி அம்மனுடைய கோபுரம் வந்து மிக பிரம்மாண்டமாக தெரிஞ்சு கொண்டிருக்குது. அதுக்கு முன்னால் வந்து இந்த நேவியினுடைய ரோந்து படகுகள் வந்து இப்போ ரோந்துக்காக வந்து போய் கொண்டிருக்கணும். இப்போ வந்து நாகதீபத்துக்கு வந்து மக்கள் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கணும். இதில் வந்து ஒரு படகு நிற்கி, இது வந்து நாகதீபத்துக்கு உரிய படகம். இது வந்து மக்கள் கூட்டம் வந்து அதிகமாக வார டைம்களில் இந்த படகுகளை வந்து சேவைக்காக விடுவினமா என்று சொல்லி சொல்லினோம். ஆனால் ட்ரெயினில் போய் வர்றது அப்படின்னு சொல்லி இல்லை, ஆட்கள் கூட இல்லை முடியணும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து சும்மா நிற்கிது. இப்போ நாங்கள் வந்த படகுல வந்த மாதிரியான 3 மடங்கு மக்களை, குறிப்பாக 400-500 மக்களுக்கிட்ட இந்த படகுல வந்து ஏற்றக்கூடிய மாதிரி இருக்காமன்னு சொல்லி சொல்லினோம்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
எங்கேருந்து வாரீங்கள்?
நாங்கள் லண்டன்லேருந்து வரோம்.
ஆஹா, என்ன திடீர்னு நயினாதீவு பயணம்?
அம்மளாச்சி கூப்பிட்டா வந்தோம்.
மனோரம்யமாக இருந்தது.
என்னண்டு?
அம்மளாச்சி கூப்பிட்டா வந்தோம். அவங்கள பார்க்க விரும்பினோடய நாங்கள் வந்தோம்.
வந்தோம்.
ஆஹா,
மிக நல்ல காற்றோட்டமாக இருந்தது. சுத்தமான காற்று. அதோட படகோட்டம் மிகவும் அமைதியாகவும் ஆரவாரமின்றி மக்கள் எல்லாம் அந்த ஒரு நெருக்கமின்றி இந்த வெயிலுக்கும் அவர்கள் ஆறுதலாக வரக்கூடியதாக இருந்தது. இந்த கடல் காற்றும் இந்த உப்பு காற்றும் இந்த இடங்களும் பார்க்க எங்களுக்கு நாங்கள் பிறந்து வளர்ந்த மண்ணும் அதிலும்
அவங்களோட ஊரா இதா?
இல்லை
எங்களோட ஊர் இல்லை, இந்த யாழ்ப்பாணமே எங்களோட ஊர் தான்.
ஆஹா, ஓகே ஓகே.
அது ஒரு ஞாபகத்துக்கு வருது. உறவுகளை காண அதில் ஒரு சந்தோஷம். இனி நாகபூசணி அம்மன் வந்து ஒரு மிக பிரசித்தி பெற்ற ஒரு அம்மன், மிக சக்தி வாய்ந்த ஒரு பிரசித்தி பெற்ற அம்மன். அவரை தரிசிக்கிறது வாழ்க்கையில் ஒரு வரப்பிரசாதம். அதை பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் தான் அவரை சந்திக்கக்கூடிய இது இருக்குமே. என்ன அதில் உங்களெல்லாம் சந்தித்ததில்
இப்போ எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக வந்து இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை பிரதர்,
மிகவும் சந்தோஷம்.
எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வாரீங்க ஸ்ரீலங்காவுக்கு?
நான் 23 வந்தேன். ஆனால் இங்கே வர நிலைமை சரி இல்லை.
சந்தர்ப்பம் வரையில.
அப்போ இப்போ தான் அம்மாளாச்சி கூப்பிட்றான்.
ஏன் பிரதர்ஸா?
உங்களை சந்திச்சதுல சந்தோஷம் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா, அண்ணா உடனே டியூட்டி பரா மாறிட்டீங்க போல.
இவர்
இல்லை இல்லை, எனக்கு தமிழ் அவ்வளோ தெரியாது.
இவர் எங்கண்ட மருமகன், இவர்
ஆ ஆ
எல்லாம் மாமா அவன் லண்டனில் வந்துக்க, நாங்கள் ஆஸ்திரேலியாவில்
மருமகன்.
ஓ Thanks, நன்றி.
வந்துருக்கோம்.
ஓ
எல்லாரும் சேர்ந்து ஊரை சுத்தி பார்ப்போம்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கிறீங்க?
நாங்கள் 2 கிழமை தான், அதுக்கு மேலே இல்லை. எங்களுக்கு லீவு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ
ஆஹா,
ம்
அதான்
அப்ப எங்க எங்க சுத்தி பார்க்குற பிளான் எல்லாருக்கும்?
இப்போ இது அடுத்த மாவட்டம் இப்போ பாதை திறந்தபடியாக போய் மாவட்டம்
மாமாக்கள்
விடுபட்ட இடங்களை பார்க்க போறீங்க.
ஓ
அதே
சரி சரி, அப்ப ஃபேமிலியா வேற இல்லை, நீங்க தான் படிகள் பச்சுலர் சார்?
இனி
இல்லை,
அப்படி.
வீட்டுக்காரெல்லாம் வந்து நாங்கள் அடுத்த பக்கத்தால் சுற்றினா நாங்கள் இந்த பக்கத்தால் சுற்றுறோம்.
பின்ன நீங்கள்
ஓகே ஓகே, சரியா.
இப்போ அனுராந்த ஆட்சியில் எங்களுக்கு ஒரு ஒரு சுபிட்சமான நிலைமை வருமென்ற ஒரு நம்பிக்கை எல்லா மக்கள் மத்தியிலும் இருக்குது.
குடும்பத்தை பிரிக்க வேண்டாம்.
அதை அவர்கள் காப்பாற்ற வேணுமே.
ஓகே சரி. இப்ப எங்கட வயசு ஆட்கள் பாத்தீங்கன்னா அங்கேயே பிறந்து வளர்ந்த ஆட்கள் இருக்கிறாங்க தானே? அப்ப அவங்க எல்லாம் எங்கட நாட்டை படி பையன் நினைக்கிறாங்க, என்ன சொல்றாங்க?
அது ஆமாம் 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 ஆமாம்.
பிடிக்குமாமா வர ஆசை ஆட்களுக்கு?
அதில் எந்த இதுவும் இல்லை.
அது அடித்தளத்தில் அவைகளுக்கு நாட்டு பற்று இருக்கத்தான் செய்யுது. என்ன அவைகளுக்கு வந்து நாட்டில் வந்து இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும். இறுதி காலத்துல ஒரு
என்ன இதே மாதிரி ஒரு புண்ணிய பூமி உலகத்தில் ஒரு இடம் இல்லை.
இல்லை, இலங்கை
ஆனால் சில பேர் ஏற்றுக்கொண்டு
இலங்கை மாதிரி ஒரு எல்லா வசதியும் உள்ளது, எல்லா வெதரும் உள்ள இடம் வேற ஒரு நாட்டிலும் கிடையாது.
வந்து ஒரு சிங்கப்பூர் மாதிரி இருக்க வேண்டிய ஒரு நாடு என்ன இலங்கை. அதை நாங்கள் இனி எதிர்காலத்துலன்னு வந்த ஒரு கனவை நிறைவேற்றணுமே. என்ன எல்லா மக்களும் இனவாத வேறுபாடின்றி சந்தோஷமாக இருக்கணுமே. என்ன அது இனி வருங்காலத்தில் அப்படி ஒரு சுபிட்சம் வேண்டித்தான் இப்போ போகிறோம் அம்மனை பார்க்க.
சரி, இதுல ஃபியூச்சர்ல இங்க வந்து இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க யாரு?
ஆமாம் ஆமாம்.
ஃபியூச்சர் இங்க.
ஃபியூச்சர் நான் ரிட்டையர் பண்ண வரலாம்னு யோசிக்கிறேன்.
அதை
ரிட்டையர் பண்ண
ஆஹா,
இல்லை, இப்போவே அதுக்குரிய அடித்தளம் தான் நீங்கள் போட்டு இருக்கோம்.
அப்புறம் ஆனால் எங்கட பிள்ளைகள் இல்லாமல் அவளுக்கு
ஓகே.
கடைசி காலங்களில் இந்த மண்ணில்.
இல்லை, இப்போ சூழ்நிலை எல்லாம் நல்ல ஒரு சுமூகமாக இருந்தோன்னு சொன்னால் எல்லாரும் வருவினம். என்ன வந்தால் தான் நாட்டுக்கும் ஒரு அபிவிருத்தி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
என்ன
ஆமாம்
இந்த வருஷத்தோட எங்களுக்கு ரிட்டையர் தொடங்குது.
பொருளாதாரத்திலேயும் பல விதத்திலேயும் ஒரு அபிவிருத்தி என்ன.
அதனால இனி ஒரு
அண்ணா அப்ப எங்க வச்சிருக்கேன் சொல்லுங்க அப்படியா.
இந்த வருஷத்தோட பென்ஷன் கிடைக்குது. அப்போ இனி ஒரு வருஷம் வர்ற பிளான் இருக்குது.
ஆ,
நீங்கள் செய்கிற இப்போ இந்த யூடியூப்பும் அது நல்லா அந்த லைக் யங் ஜெனரேஷனுக்கு அது அவள் பாப்பினம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் காட்டுறதை பார்த்தா வரவினம், அது வரணும். ஏன்னா நாங்கள் சொல்கிறது உண்டு, ஆனால் வந்து பார்க்குறது ஒரு வித்தியாசம், அது டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஒவ்வொரு இடங்களும் காட்டி
ஆனால் ஸ்ரீலங்கா இம்ப்ரூவ் பண்ணணும், வரணும், வரத்தான் வேணும்.
இந்த யூடியூப்புக்காரங்க சமூக பணி தான் கூடுதலான வெளிநாட்டு மக்களுக்கு அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது,
எங்கட ஆக்கள்
ஊரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு.
ஊரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கடைகளோ அல்லது வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ எல்லாம் அதன் மூலம் அறியக்கூடிய மாதிரி இருக்கும். அவங்களுக்கும் இங்கே பிரயாணம் செய்யக்குள்ள கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்னென்ன பார்த்தாலோ என்னென்ன இதாக இருக்கும், அவங்களுக்கும் வசதியாக இருக்குமென்றது ஒரு சந்தோஷம்.
பழைய பழைய அனுபவங்கள் எல்லாம் அவைகளுக்கும் ஒரு புதுசாக இருக்குது. நாங்கள் ஒன்றே அங்கே சொல்லுவாங்க.
தமிழில் வத்தைன்னு சொல்கிறது டக் போட்டு.
டக் போட்டுன்னு சொல்கிறோம். அதில் நாங்கள் எல்லாரும் ஏறி பண்ணோம்.
அது மாமூட்டையில் அந்த கப்பல்லேருந்து மாமூட்டையில் இறக்கணும் வரோம்.
வானமே வரும். வானத்தை ஏறி விட்டு நாங்கள் இறங்கி நிற்கிறோம்.
பருத்துறை ஆவருக்கு இறக்கணும்.
நின்று
இங்கே வந்த அனுபவம் இருக்குது அந்த பாதையில் நீங்கள்
ஆமாம் ஆமாம், கச்சதீவுக்கு போயிருக்கிறோம்.
இங்கே நாங்கள் வரையில நாங்கள் பருத்துறையில் வேளாண் ஸ்கூல்லாம் படித்த நாங்கள்.
இல்லை, உங்களோட அனுபவங்கள் இருக்குது எங்களுக்கு.
அப்போ அந்த காலத்துலேருந்து பருத்துறை ஹாபருக்கு கப்பல் வந்தால் வத்தையில் போய் மாஜு சீனி எல்லாம் வரும்.
நல்ல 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 அனுபவங்கள். அதெல்லாம் திருப்பி புதுப்பிக்கிறதுக்கு தான் இப்படிப்பட்ட சூழ்நிலை.
அப்போ அதுகளில் கொஞ்சம் அந்த அனுபவங்கள்
இப்போ
இப்பெல்லாம் நாங்க மோஸ்ட்லி போனோட இருக்கோம்.
இருக்குது.
அந்த காலத்துல நீங்க அப்படியே ஊரெல்லாம் சுத்தி பாப்பீங்களே என்ன?
ஆமாம் ஆமாம், அந்த காலத்தில் எல்லாம் வந்து தான் அனுபவிப்போம்.
இந்த காலத்தில் சைக்கிளில் தெரிஞ்சு நாங்கள் நல்லூர் கோயில் இருந்து சில கோயில்
வந்து கொண்டு நாங்கள் அனுபவிச்சு தான் பார்ப்போம். அப்போ கடை குளிக்கிறதுனா என்ன, எல்லாம் எல்லா பிள்ளைகளும் கடலோட உள்ள நாடுகள்லாம் ஊர் தான். அந்த குளா நாடு என்ன. அப்போ எல்லாருக்கும் நீச்சல் தடாகம் தேவையில்லை இல்லை, எல்லாரும் தள்ளி விட்டால் குளிக்கிற தான். எங்கே பார்த்தாலும் குளமும் கரையும் தான். கோயிலெல்லாம் அப்படித்தான். எல்லா கோயிலும் சன்னதி முருகனும் அப்படியே கடலோட, நயினாதீவு அதுவும் கடலோட, வெல்ற கோயில்
இந்த கடலை பார்க்க குதிச்சு நீந்தோடம் போல.
இந்த
அப்படி எல்லாம் கடலோட.
முந்தி தூர இடங்கள்லாம் நிறைய பேர் நடந்து செய்வாங்க. அடுத்தது அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சைக்கிள்ல கூட எத்தனையோ கிலோமீட்டர் கேர்ள்ஸ் கூட முந்தி கோயில் அதுகளுக்கெல்லாம் போவாங்க. இப்ப எல்லாம் குறைஞ்சு போயிட்டுன்னு.
இப்போ தான் ஸ்கூட்டர் அந்த மாதிரி இறக்குமதியாக இருக்குது.
எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம் வந்துட்டு
எங்கே பார்த்தாலும் ஸ்கூட்டரும் பொம்பளை குழந்தை பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூட்டர் மோட்டர் சைக்கிள்.
அடுத்தது ஃபோன் தொடர்பு இல்லாத காலத்திலே நாங்கள் சில சில விஷயங்களை சாதிச்சு நாங்களே யோசிச்சு பாருங்க. நீங்கள் எங்கே இருப்பீங்க, நாங்கள் எங்கே இருப்போம், அந்த இடத்துக்கு வருவோம் போவோம்ன்ற. இப்போ எல்லாம் உடனே சொல்ல அந்த தம்பியா நான் இந்த இடத்துல நிற்கணுமா அல்லது இந்த லொக்கேஷன் இருந்தால் ஈஸியாக கொடுக்கலாம்.
தொடர்பு
இப்போ ஒன்றும் இல்லாத
கொடுத்துமான ஆக்கள் ஒன்று கூறுறது குறைவு. முதல் தொடர்புகள் எல்லா டைம்லையும்
ஆமாம், ஒன்றும் இல்லாத காலத்திலே நாங்கள் எல்லாரும் பிளான் பண்ணி திட்டமிட்டு இது கீரிமலை கோயிலுக்கு
சேர்ந்து
உங்களுக்கு சணல் என்ன சணல்?
போயிருக்கிறோம்.
இது ஒரு அசமந்த போக்குன்னு தான் சொல்லுவோம். இதால் பாதிக்கப்படுறது நயினாதீவு மக்கள், மற்றது வெளியிலேருந்து வர மக்கள், யாழ்ப்பாணத்திலேருந்து இலங்கையின் பல பகுதியிலிருந்து இந்த நயினாதீவு கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. இது பாருங்க, பொருள் என்ன மாதிரி ரக்கீனம் என்று சொல்லி.
இதில் பாருங்கள், இந்த கட்டுமானத்துக்குரிய பொருட்கள் சல்லிகள் எல்லாம் வந்து எண்ணத்தில் கொண்டு வந்திருக்கணும் பாருங்க. இந்த படகுகளில் வந்து உருவாக்குகளில் வந்து போட்டு தான் இங்கே கொண்டு வந்து திருப்பி அவைகள் மிஷின்களுக்கு லோட் பண்ணி தான் இங்கே இருக்கிற மக்களுக்கும் சரி இல்லாட்டி இந்த ஆலய தேவைகளுக்கோ இந்த கட்டுமான பொருட்கள் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்குது. ஆனால் 2-3 வேலையாக இருக்கும். ஆனால் சில சமயங்களில் இந்த பாதைகள் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் இந்த மிஷினையை அப்படியே பாதையில் ஏற்றிட்டு கொண்டு வந்து பறிச்சுட்டு போகக்கூடிய மாதிரி ஒரு நிலவரமும் இருக்கும்.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
போர்டில் இப்போ சல்லி கொண்டு வந்த நீங்கள் இப்போ அங்கேருந்து கொண்டு வரல என்ன மாதிரி ரேட் உங்கள்கிட்ட?
எங்கடையில் இல்லை லோஞ்சிக்காரன் தான் அங்கே போகணும். நாங்கள் டிராக்டர்காரன்.
ஆ ஓகே.
நாங்கள் டிராக்டரில் ஏற்றி அங்கே பறிக்கிறதுக்கு 1500 ரூபா வராங்க.
இப்போ அங்கேருந்து வர்றதுக்கு எவ்வளோ முடியும் கிட்டத்தட்ட?
அங்கேருந்து லோஞ்சியில் கொண்டு வரதுக்கு 40,000 வரும். லோஞ்சிக்கு மட்டும் 35 40.
ஒரு டிப்பர் இருக்கு என்ன?
சல்லி எல்லாம் வேற. ஓ, ஒரு டிப்பர்.
இல்லை இல்லை, சல்லியெல்லாம் வேண்டிய சல்லியோட சேர்த்து
ஓ, சல்லி டிப்பர் காரன்னா தனியாக லோஞ்சி மட்டும் கூலி.
ஆ, லோஞ்சிக்கு மட்டும் 40,000 ரூபா. ஓகே அண்ணா. சரி.
வந்து இந்த படகு மூலமாக வந்து சல்லி வந்து கொண்டு வரப்பட்டு இந்த இடங்களுக்கு வந்து டிராக்டர் மூலமாக கொண்டு போய் கொண்டிருக்கணும். இந்த சல்லி வந்து கொண்டு வரதுக்கு ஒரு டிப்பர் சல்லி இங்கே கொண்டு வரதுக்கு இந்த படகுடைய ரேட் மட்டுமே 37,000 40,000 ரூபா இந்த மட்டுமே இந்த படகுன்ற ரேட் மட்டுமே கொண்டு வரதுக்கு. அதனை புரிம்பாளர்களுக்கு வந்து சல்லிக்கு காசு கொடுக்கணும், அதோட வந்து டிப்பர் அங்கேருந்து கொண்டு வர டிப்பர்களுக்கு காசு, அதோட படகுக்கும் 37,000 40,000 ரூபா முடியுது. இந்த கட்டுமான பொருட்களை வந்து அவர்களுக்கு கொண்டு வரதுக்கு. இடத்துக்கு தேவையான இந்த கிரவல் மண் கூட எப்படி வந்து கொண்டு வரணும் பாருங்க. அந்த சல்லி வந்து கொண்டு வரதுக்கு போட்டுன்னு ரேட் மட்டுமே 37,000 40,000 முடியுதுன்றதுக்குள்ள இங்கே வந்து ஒரு கட்டுறங்களை வந்து கட்டுறேன்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பாருங்க. எல்லாத்துக்கும் ஒரு காரணமாக இருக்கிறது இந்த பாதை தான் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, இந்த பாதை வந்து இதுதான் இப்போ தண்ணிக்குள்ளே தாண்டி போய் இருக்கிற பாதை. கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னர் அடித்த காற்று மழையால் வந்து இந்த பாதை வந்து தாண்டு போயிட்டுது. இந்த நிலைமை வந்து புல்லாய் வந்து எல்லாம் உக்கி கிடக்கு. நான் உங்களுக்கு முன்னுக்கும் வந்து போய் காட்டினான்னு ஒரு துண்டு வந்து கிடக்குன்னு சொல்லி அதில் அந்த துண்டு பாருங்க எப்படி இருந்து உக்கி இருந்தேன்னு சொல்லி இந்த பாதையும் வந்து பாருங்க இப்போ எப்படி இருக்குன்னு. வணக்கம் ஐயா, உங்களுடைய பேர்?
வணக்கம் சொல்லுங்க. ஆனந்தா.
நீங்கள் இங்கே நயினா இது தானே இருக்கிறது?
நெடுந்தீவு.
நெடுந்தீவா? அப்போ எங்கே என்ன செய்கிறீங்க?
போட்டு ஓடுறோம். இந்த போட்
இந்த போட்டா. இந்த பாதை உங்களுக்கு எவ்வளோ காலமாக நீங்கள் தெரியும்? இந்த பாதை
ஒரு 5 வருஷமாக தெரியும்.
உங்களுக்கு தெரிஞ்ச காலத்தில்
ஓடி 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 கொண்டு வந்தது மச்சி போட்டு
எப்போ மூழ்கினது?
நூறு நேற்று முந்தின நாள் என்ன பண்ண போன நாள் என்ன
ஆஹா.
என்ன காரணம் மூழ்கிறதுக்கு? பழுதாக போயிட்டுதான்.
பழதா போய் ஓட்டியாக போய் அப்படி தாண்டு ஓட்டு
ஆனால் இப்போ கடந்த ஒரு சில வருஷங்களுக்கு முதல் இதாக திருத்தப்பட்டேன்னு சொல்லி நியூஸ் கொண்டு வந்திருந்ததை திருத்தினது தானே இல்லையா?
திருத்தி ஓடினார்.
ஆஹா.
ஓடி போட்டு அப்புறம் ஓட விட்டுறாங்க. அப்படி தாண்டு போச்சு பழதா.
Okay okay. இது எத்தனை வருஷம் உங்க ஓடி கடைசியா?
அதனால் வந்து ஓடினார். நான் ஆண்டுகளை நான் பார்க்கறது தானே.
ஆஹா. இல்லை, இப்போ எவ்வளோ நம்ம ஓடாம நிற்குது?
இப்போ 2-3 வருஷமாக ஓடாமல் 3 நாள் தாண்டி இப்போ போன தான் தாண்டும்.
ஆஹா. ஆனால் தாண்டு 3 நாள் தானே என்ன? ஆ.
அப்போ இது ஓடாததுல மக்கள் என்ன மாதிரியான பாதிப்புக்குள்ளாயினும்?
பாதி பண்ணால் சாமான் போட்டுலாம் எடுத்துணும் லோஞ்சியில்
இப்போ நெடுந்தீவுக்கெல்லாம் கல்லுகள் கொண்டு போனாலும் கஷ்டம் என்ன, சீமாந்துகள் அதுகள்லாம் ஏற்றுறேன்.
கல்லில் சீமெந்தெல்லாம் இந்த போட்டு பெரிய போட்டுலாம் போடுறோம்.
இப்போ அதுவும் இல்லை.
இந்த ஏற்றுறாங்க அங்கே வச்சு நந்தி போட்டு மண் கல்லெல்லாம்
பிரேக் போட்டுன்னு முதல்ல டாக்டர் அப்படி இதில் ஏற்றிட்டு
அதில் விட்டு அந்த பாலம் உடஞ்சி கிடக்கு செய்கிறாங்க. இல்லை அந்த பாலம் விட்டு நெய் உள்ளே விட்றான். இல்லை அங்கே விட்டு தான் ஏற்றி தூக்கிட்டு போகணும். அங்கே நிற்கிறான், பொடியை போனால் அடிப்பீங்க.
ஆ
அங்கே
ஆ.
சரி அங்கே நன்றி. இந்த பாதை படகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரெண்டு பக்கமும் ரெண்டு பெரிய இன்ஜின்கள் இருக்குது. இப்போ வந்து இந்த தண்ணிக்கு தாண்டதால் வந்து இன்ஜின் எல்லாம் வந்து கலட்டி எடுத்து போட்டோம்னு சொன்னால் மேலே அந்த கண்ட்ரோல் பண்ணுற அந்த இடம் மட்டும்தான் மேலே தெரியுது. மிச்சம் எல்லாமே கொஞ்சம் பெரும்பாலான பகுதிகள் கீழே தண்ணிக்குள்ளே வந்து போயிட்டுது. இன்னும் வந்து வெளியில் எடுக்கிறதுக்கான இதுகளும் இல்லை. ஆனால் இது வந்து வெளியில் எடுத்தாலும் இனி வந்து திருத்தி பார்க்கக்கூடிய மாதிரியான நிலைமையில் இருக்கான்னு சொல்லி சொன்னால் இல்லை அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும் வேண்டாம். அப்படி தான் வெளியில் பார்க்க கிடக்கு. ஆனால் உள்ளுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி தெரியலை. ஆனால் இந்த பாதையின் பரப்பில் வந்து நான் நினைக்கிறேன் 2-3 ரொலிகளை கூட ஏற்றி விடக்கூடிய பெரிய பரப்பாக இருக்குது. நிறைய வாகனங்களை ஒரே நேரத்தில் இந்த பகுதிகளுக்கு கொண்டு வரக்கூடிய மாதிரியான ஒரு பாதை தான் இந்த பாதை. இன்றைக்கு இப்படியான ஒரு நிலவரத்தில் வந்து இருக்குது. இப்போ ஒரு அங்கிள் வந்து யாசகம் பெற்று கொண்டிருக்கிறார். பார்த்துருப்பீங்க, அடிக்கிற வெயில், சரியான வெயிலுக்குள்ளே அந்த இடத்துல வந்து இருந்து யாசகம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நாங்கள் எங்களால் சில முடிஞ்ச சில இதுகளை செஞ்சாங்க. ஆனால் அவர் வந்து இந்த இணலுக்கு வந்து இருந்து செய்யுங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து இணலுக்கு வந்து இருக்க மாட்டார், தான் அதில் நான் இருக்கிறாருன்னு சொல்லி சொல்கிறார். ஒருவேளை இதுகளில் இருக்க விடையிலையா அப்படின்னு சொல்லி தெரியல, ஏன்டா அப்படி செய்ய மாட்டோம். ஆனால் அவர் சொல்லியும் அந்த வெயிலுக்கு இருந்துதான் அந்த புல்லாங்குழலை வாசித்து கொண்டிருக்கிறார். காலை வைக்க இல்லாத வெயில். ஓகே மக்களே, இவ்வளவு தான் காணொலி. என்னடா நாங்கள் முக்கியமாக பார்க்க வந்து இந்த பாதை அந்த மூழ்கி இருக்கிறது தான். அந்த பாதையின் முக்கியத்துவம் என்ன, அதால் மக்கள் வந்து எவ்வளோ பயனடைஞ்சிருக்கணும், அவர் இப்போ வந்து அந்த பாதை என்ன மாதிரியான நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்கிற விஷயங்களை பார்த்துருப்பீங்க. அதோட வந்து நாங்கள் இந்த போட்லேயும் போயிட்டு பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருந்தது. என்ற படகை நாங்கள் அங்கால போயிட்டு தானே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்த அந்த மூழ்கி இருக்கிற அந்த படகை வந்து. ஓகே, இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி மற்ற ஷேர் பண்ணுவோம்.